அதிமுகவிலே இணைந்தார் வைத்திலிங்கம், மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்றத்தில் எதிர்நோக்கிறவருக்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் மட்டுமல்லாமல் அவர்களை தாண்டி மற்றவர்கள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நபர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை அதிமுகவில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இதன் அடிப்படையில் தான் சமீபத்திலே ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் மருது அழகுராஜ் முதற்கொண்டு அனைவருமே திமுகவிலே ஐக்கியமாயினாங்க. அதற்கடுத்து வைத்திலிங்கம் மட்டும்தான் மீதம் இருக்கிறார். வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவின் பக்கம் சாய போகிறாரா அல்லது அதிமுகவின் பக்கம் சாய போகிறாரா என தெரியாமல் தான் இரண்டு தரப்புமே பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டது. அதாவது திமுகவின் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டு அந்த பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு அமைச்சர் பொறுப்பை கூட தருகிறோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியும் என்பதும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை ஏற்க மறுப்பு தெரிவித்திருக்கிறாரா நமது வைத்தியலிங்கம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் மிக விரைவாகவே அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறாராம் வைத்தியலிங்கம். இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தன்னால் அதிமுகவிலே இணைய முடியவில்லை, தனக்கு ஆதரவுகளை கொடுத்த ஒரு நபர் அதிமுகவிலே இணைகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைய உள்ளதாக பரபரப்பு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவிலே இணைவார் என்று பேச்சு அடிபட்ட நிலையில் அதிமுகவிற்கு திரும்பினால் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்குவதாக எடப்பாடி தரப்பு உறுதியளித்திருக்கிறதாம். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் நமது வைத்தியலிங்கம் நலம் பெற்று திரும்பியதும் அதிமுகவிலே இணைய இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப நமது வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு மிக மிக பக்கபலமாக இருந்த நபர். ஓபிஎஸ் செய்த வேலைகள் அனைத்து, அதாவது மாநாடாகட்டும் மற்ற வேலைப்பாடுகளாகட்டும் அனைத்துக்குமே பின்புலத்திலே வைத்திலிங்கம் இருந்தார். தற்சமயம் ஓபிஎஸ் நிலைமை என்பது அதில் பாதாளத்திலே இருக்கிறது. கடந்த 6 மாத காலமாக வைத்திலிங்கத்திற்கும் ஓபிஎஸ்க்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இல்லாமல் தான் இருந்தது. வைத்திலிங்கம், புகழேந்தி போன்றவர்களெல்லாம் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என சொல்லி புதிதாக ஒரு குழுவையும் ஆரம்பிச்சாங்க. அந்த குழுவில் இருக்கக்கூடிய அனைவருமே தற்சமயம் திமுகவின் பக்கம் இணையக்கூடிய சூழ்நிலையிலே வைத்திலிங்கம் மட்டும் அதிமுகவில் இணைவார் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வைத்தியலிங்கம் தற்சமயம் மருத்துவ சிகிச்சை என்பது எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அந்த மருத்துவ சிகிச்சை எல்லாம் முடிந்த பின்பு அதிமுகவிலே மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமியில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவின் சார்பாக வைத்தியலிங்கத்துக்கு துணை பொதுச் செயலாளர் பதவிகள் கூட கொடுப்பதற்கு பேச்சுவார்த்தை என்பது நடத்தி முடிக்கப்பட்டதாக செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு நண்பா.